என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். பஞ்சபக்ஷி சாஸ்திரம் கற்றுக்கொள்ள விருப்பமாக உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தால் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். பல வருடங்களாக ஆராய்ச்சி செய்தும் அனுபவபூர்வமாக இந்த பட்சி சாஸ்திரம் எந்தளவுக்கு மக்களுக்கு நல்வழிப்படுத்துகிறது என்பதையும் தெய்வீக ரீதியாக ஆராய்ச்சி செய்து இதை கற்றுக் கொடுக்க முன்வந்திருக்கிறேன். இதற்கு சித்தர்களுடைய அனுகிரகமும் சிவனுடைய அனுகிரகமும் இருந்தால் மட்டுமே இந்த பட்சி சாஸ்திரத்தை கற்றுக்கொள்ள முடியும். பட்சி சாஸ்திரத்தை நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க இதில் மாந்திரீகம் இருக்குன்னு. மாந்திரீகம் தாந்திரீகம் தனியாக இருக்குது. இது தெய்வீக சக்தியோடைய சேர்ந்தது தான். இந்த பட்சி சாஸ்திரத்தை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்கள் பிரச்சனையை நீங்களே சரி செய்து கொள்ள முடியும். இந்த பட்சி சாஸ்திரமானது உங்களுடைய பெயருக்கான ஆத்ம பலம் என்ன, உங்கள் பெயருடைய சக்தி என்ன, இந்த பிரபஞ்ச சக்தி, நவகிரகங்கள் அனைத்துமே உங்கள் வசப்படும். சித்தர்கள் புலிப்பாணி சித்தர், போகர், மெய்கண்ட சித்தர் இவங்க 3 பேரும் சேர்ந்து கன்னிவாடி பக்கத்தில், பழனிமலை பக்கத்தில் கன்னிவாடி செம்பட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல கன்னிவாடி பக்கத்தில் நவபாசன சிலை செஞ்சுருக்காங்க. இந்த நவபாசன சிலை செஞ்சிட்ருக்கும் பொழுது இந்த பச்சையை பாதுகாப்பு கவசமாக வச்சுக்கிட்டு தான் இந்த நவபாசன சிலையே செஞ்சுருக்காங்க. அந்த இடத்துல இருந்து பழனி வரைக்கும் நடந்தே போயிருக்காங்க. இந்த நவபாசன சிலையை எடுத்துகிட்டு பச்சையுடைய பாதுகாப்பு கவசத்தோடு தான் அந்த பழனிக்கே போயிருக்காங்க. அப்போ அவர் அங்கிருந்து கொடைக்கானல் குறிஞ்சி ஆண்டவர் கோயிலில் ஒரு கால் வச்சிருக்கார். அது மட்டும் இல்லை, குழந்தை வேலப்பர் கோயிலும் கொடைக்கானல் இருக்குங்களா, அங்கேயும் நவபாசன சிலை இருக்குது. அப்போது இந்த பச்சையுடைய பாதுகாப்பு கவசத்தை சித்தர்களே பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா மனிதர்களை ஏன் பயன்படுத்தக்கூடாது? அது எந்த முறையில் நம்ம பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தி எப்படிப்பட்ட பூஜைகளை நம்ம செஞ்சால் நமக்கு ஆன்மீக பலமும் அறிவு பலமும் பிரபஞ்ச பலமும் நம்ம உடம்புல இறக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்குங்க. இந்த கலை மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் சிவனுடைய பிள்ளைகளாக இருந்தால் சித்தர்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா, நவ கிரகங்களும் பஞ்சபூதங்களும் உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்தால் மட்டுமே என்னிடம் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். அவ்வளோ சீக்கிரம் இப்போ என்னிடம் ஜாதகம் பார்த்தா கூட அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது. யாருக்கெல்லாம் யோகம் இருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் என்னிடம் பிரசனம் பார்க்கவும் ஜாதகம் பார்க்கவும் வர்றதுக்கான யோகம் இருக்கும்.
அப்படிப்பட்ட இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தை கற்றுக்கொள்ள விருப்பம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்களுடைய பெயரை பதிவு செஞ்சுக்குங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.